ஈஸியா அப்படியே வந்து ஒரு படத்தை எடுத்து நீளம் போனச்சு நான் மட்டும் ஒரு ஆட்டை ஆடிட்டு வருங்க அப்படி பண்ணா படம் ஓடிடுமே அவன் ஏன் கஷ்டப்படுறனு சொல்றான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன் கஷ்டப்பட்டு படையிற மயிருங்க அது நம்ம அதுதான் வந்திருக்கோம் இன்னும் போகும்போது கையில் ரெண்டு பாட்டில் ரெண்டு வந்து ஊதுபத்தி எல்லாம் வச்சு உள்ள போறோம் போனேன் அப்படியே தான் எங்க அப்பா போனார் பார்த்தேன் அப்படி வாய் ஆண் தொண்டே போனார் ஆக்சுவலி ஒருத்தர் இருக்கான் பாரு இளையராஜான்னு ஒருத்தன்

நடிகரானதே நான் மகாநல்ல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ என் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனாக வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் முயன்று என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசி தான் ஏன்னா அதுக்கு முன்னாடி தெரியும் சுசிக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் பொருளாதார ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஒர்க்கு விஷயமா ரொம்ப ஸ்ட்ரகில் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டான் லைஃபை நான் மகனில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதாவது நான் மகனோட கைவிட்றாமல் அழகசாமி குதிரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிவிப்பு அப்படி கைவிட்டுட்டால் அடுத்தடுத்து மற்றவங்க கூப்பிட்ற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னா அது வந்து நீங்கள் பாலச்சந்திரன் சாட்டை பார்க்கலாம் ஒரு நடிகை அறிமுகப்படுத்தால் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னையை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணி என்னையை வந்து ஒரு நடிகைனா இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசார சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்போயுமே வந்து சுசிக்கு நன்றி கடன் இருப்போம் எப்போ கோப்பிலாம் நான் வந்து சுசி அப்படின்னு எதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு போனேன்னா கூட நான் போயிடுவேன் அதுதான் முதல்ல எனக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுசியா வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அஸ்னேட்டராக வந்து ஜாயின் பண்ணல நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பேரன்பு மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனர் அதை சொல்லுவாங்கள்ல சுத்தமா தொழில் தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமா தொழில் தெரியும் ஒரு டைரெக்ஷன்னா நச்சுன்னு அப்படியே அதாவது கன்ஃபியூஷன் இல்லாமல் இருப்பாப்ல ஸ்பாட்ல நீங்க பதறவே வேண்டாம் அதனாலதான் நான் அவ்வளவு ஃபாஸ்டா முடிஞ்சிருக்க காரணமே அதுதான் அமுதேஷ் சொன்ன மாதிரி போனாங்க டக்குன்னு பிடிச்சாங்கட்டாங்களா அது காரணம் வந்து தொல்லி சுத்தமாக தெரியும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை நம்மளுக்கு தொல்லி சுத்தமாக தெரிஞ்சு யாருக்கும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் பார்த்து தம்பி சாட்டு லென்ஸ் அதை பிடிச்சோம் அந்த அந்த அளவுக்கு சொல்ல வரல அந்தளவுக்கு க்ளீனாக இருக்கலாம் அதே மாதிரி என்ன வேணும் ஆர்ட் என்ன வேணும் காஸ்டியூம் என்ன வேணும் காஸ்ட்யூம் டீசன் என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு தொழில் தெரிஞ்ச வேலைக்காரன் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து வெளிநாட்டு கபடிக்குள்ளேருந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வரதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகளை வச்சு அடுத்து திரும்பவும் ஒரு பெரிய கம்பேக்காக வந்துடும் அப்பல அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவன் தான் என்னோடய அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க தம்பி பாலசரவணன் இயக்குனர் முருகானந்தம் வினோதரி மேடம் அதே மாதிரி இசையம்பரா ஐயா இமானவர்கள் தஞ்சையன் சார் இவங்கெல்லாம் நமக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகம் ஆகிறாங்க ஹீரோ உட்பட மீனாட்சி தெரியும் எனக்கு இவங்க ஸோ எல்லாருக்குமே பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தென்னிந்திய சினிமாவில் வந்து நிறைய படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் ராதா படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமாக இருந்துச்சு மேடையில் மிஸ்கின் பேசினாலாம் அவ்வளோ வல்கரா பேசணும் அவசியமே கிடையாது இயக்கணுமே என்ன வேணால் பேசணும் கிடையாதுங்கள அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு தலைக்குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்கு தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்கங்கள் மட்டுமில்ல தொழில்நுட்ப கலைஞர் அடையுமே அனைவரையும் வந்து இந்தியா சினிமா லெவலில் ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல ஒரு பிரசாத் தேட்டர் மேடை பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை தென்னிந்தியாவில இருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கதும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெயிலர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்து மாத்தாங்கம்மான்றது பேசிக்கங்க வெளியே பேசிக்கிங்க ஒரு மேடை நாகரீகம் இல்லையா என்ன வேணா பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சுட்டு இருக்கீங்கிறீங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போக புக்ஸை படிச்சுக்கின்றீங்க அப்புறம் என்ன அறிவு இருக்கு உங்களுக்கு குறைந்தபட்சம் பட்சம் நாகரிகம் வேணாமா ஒரு மேடைய பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்கு எல்லாத்துக்கும் பெண் எனக்கு பெண் குழந்தை இருக்கு ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரீகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரீகமாக பார்த்தீங்களா யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுறது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடலாம் வாடா தம்பி உட்கார தம்பி எந்திரா தம்பின்னு அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யார் அண்ணன் நினைச்சா எனக்கு தெரில எல்லாத்தையும் சகட்டு மடிக்கு ஓடாண்டாரு போடாண்டாரு நினைக்கல தொடர்ந்து பல மடைகளை பார்த்துட்டு சமீபத்தில் அண்ணன் பாலானுக்கு வந்து இது இயர் கொண்டாட்டம் அங்கே பத்தினா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்துக்கிடந்தான் பாலா தான் பாலான்றது இங்க வந்து இளையராஜில் வந்து அவன் தான் இளையராஜான்றது யாரா நீ ஏ நீ என்ன அவ்வளவுக்குறா ஆ ஒண்ணுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும் அதாவது மிகத் திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் படங்களுக்கு வியாபாரிட்டு வந்து பர்கர் வியாபாரி உட்கார மாதிரி உலக சினிமாவில் வந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணவர் சொல்லி பேசி ரொம்ப மனது கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குனர்கள நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞர் நான் எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாலும் சரி இயக்குனர் என்ன சொல்கிறோம் அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் என்ன கூட ஒப்புன்னு உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி புட்டசியும் சேர் செடி மற்ற விஷயம் ரொம்ப டாச்சலம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருப்பா இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே நீங்கள் தம்பியாக இருக்கலாம் அண்ணனாக இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கள்ல உங்கள் அம்மா அம்மா இல்லை சினிமாரான்னு சினிமா இது நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு ட்ரென்சர்ட்டு ஃபிலிம் பண்ணால் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு சார்ந்த வெண்ணிலா கபடியில் எடுத்தோம் அமீரண்ணை மாதிரி ஒரு பருத்திவரன் எடுத்தோம் ரந்திசார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சேது படம் எடுத்தோ பாலாசித்தல் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதோடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயித்த ஆள் ஸோ இங்கே வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிற இன்னும் பல மேடைகள் நீ பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும்பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்னைக்கெல்லாம் மேடையில் சொல்கிறார் வெற்றிமாறனையும் ரஞ்சித் தேவ அமீர் இந்த மத்தர குடியார்கள் நீ பார்த்தீங்களா ஊற்றியாக கொடுத்தீங்க கேவலமாக இல்லையா எத்தனையோ பேர் குடிக்காமல் இருந்துடலாம் குடிப்பழக்கம் பழக்கம் இருக்கலாம் மேடையில் எப்படி பொத்தமாக சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரன கிள்களுன்னு தான் இருக்கு மாதிரி இருக்குது இந்த நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளே வெளியே அசிங்கப்படுவான்னு நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா இப்பயும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநர்கள பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்கள் இந்த மாதிரி சும்மா போகிற போக்கில் அது இதுன்னு பேசுகிறது வந்து அனுமதிப்பூடாம நினைக்கிறேன் ஸோ வந்து எனக்கு பதிவு நினச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன்